ஐயா எடப்பாடி ஐயா எங்கேயா இருக்கீங்க? ஐஸ் பாய் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை இப்ப நாங்க கண்டுபிடிக்கணுமா? இந்த ஆட்சிக்கு மட்டும் நாங்க வந்துட்டோம்னு வைங்கல, இந்த சாரி யாருன்றதை கண்டுபிடிக்காம விட மாட்டோம் இந்த என்கவுண்டர் எடப்பாடி அப்படின்னு எதுக மூனையா பேசுனீங்களே ஐயா. இப்ப இந்த ஐடி விங்குன்னு ஒண்ணு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்கள, அது உண்மையிலேயே ஐடி விங்கு தானா, இல்ல வேற ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஐடி விங்குன்ற பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும் இல்லையா? தெரிஞ்ச உடனேயே எல்லாத்தையும் சேர்த்து பொத்திக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. ஒருத்தன் வாய திறக்கலையே அதை பத்தி. உங்க காலுக்கு கீழே உட்காந்துக்கிட்டே இவ்வளவு அட்டூழியம் பண்ணியிருக்காங்களே, நீங்களா வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போறியா? என்னென்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? வாங்க பார்ப்போம்.
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பார் டா கூத்தடி கோபி. சாதாரணமா ஏதோ அடிதடி சண்டைன்னு தான் சார் போயிருக்காங்க. ஆனா புடிச்சு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது பூரா மாப்பியா கேங்கு. இந்த அதிமுக ஐடி விங்குன்னு ஒன்று இருக்கு, எல்லா கட்சியிலையுமே ஐடி விங்குன்னு ஒன்று இருக்கும்னு வைங்களேன். அந்த ஐடி விங்கோட துணை செயலாளர் அவர் பிரசாத்னு பேரு, நல்ல பிரகாசமான ஆள். ஐயா பழனிசாமி என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அது அத்தனையுமே அவரை வச்சுதான் செய்வாரா. ஐடி விங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து ஐயாவுக்கு அவருக்கு அவ்வளவு நெருக்கன்றாங்க. போட்டோவெல்லாம் நிறைய எடுத்திருக்காப்புல, வெளியிலேருந்து அவ்வளோ பேர் போட்டோ எடுக்கிறாங்க. ஐடி விங்கோட துணை செயலாளர் அவர் எடுக்கக்கூடாதா? ஏன் எடுக்கக்கூடாது? தாராளமாக எடுக்கலாம். அவங்க பசங்களோட சேர்ந்து, அதாவது அவங்க கூட்டாளிகளோட சேர்ந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. எல்லாரும் போகிற இடம் தான் நிம்மதியை தேடி. அவங்க கொஞ்சம் எலைட்டான நிம்மதியை தேடி போயிருக்காங்க. ஒரு பாப்புலரான ஒரு பாரு சிட்டிக்கு நடுவில் இருக்குது. அந்த பார்ல ஒன்றா சேர்ந்து குடிச்சிருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒருத்தர் வந்து ஈசிஆரில் ஹோட்டல் வச்சுனார், தூண்டில்னு பார்த்துருப்பீல்ல, அந்த ஓனரு அவரோட ஃப்ரெண்ட்ஸு. அது இல்லாமல் இன்னொரு 2-3 பேர். அந்த தூண்டில் ஓனரோட பேர் வந்து ராஜா. அவர் எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஒரு பார்ல ஜாலியாக குடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. குடிச்சுக்கிட்டு போனதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு பக்கத்தில் ஒருத்தர் பயங்கரமாக ரொம்ப நேரமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஜென்ரலாக குடிக்காத வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாரும் வந்து கண்ட்ரோலாக இருப்பாங்கன்னு வைங்களேன், நல்ல பிள்ளையா இருப்பாங்க. குடிச்சதுக்கப்புறம் ஒரு வீரியம் ஒன்று வரும், அது ரெண்டு பேருக்குமே எக்கு தப்பு. அந்த மாதிரி இடத்துக்கு போகிறாங்கன்னா ஓரளவுக்கு எல்லாரும் செல்வாக்கான ஆளாக தான் இருப்பாங்க, சாதாரணமான ஆளெல்லாம் உள்ள நுழைய முடியாது. பக்கத்தில் இருக்கவருக்கு அவருக்கும் சண்டை, பக்கத்தில் இருக்கிறவரும் பயங்கர ஒரு பப்ளிக்கான பிகர் தான், ஒரு எஸ்பியோட பையனா. அந்த எஸ்பி பையனுக்கும் அவருக்கும் சண்டை வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேர்லையும் சரியான காயம்னு வச்சுங்களேன். உடனே பார் மேனேஜர் அப்போ வரல, அப்போ கூட பேசாம தான் இருந்திருக்காங்க. சரி ரைட்டு, எதுக்கு தேவையில்லா தொந்தரவுன்ட்டு. ஆனால் அந்த இவர் ராசான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரும் இந்த ஐடி விங்கோட அந்த துணை செயலாளர் இருக்கிற பிரசாத் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் போட்டிருக்காங்க. எல்லாரும் பண்றது மச்சான் எங்கடா இருக்க உடனே வாடான்ட்டு. அதுல இவங்களுக்கு வந்து விட்டுட்டு போயிட முடியுமா? ரெகுலராக போகிற இடம் போல, நாளைக்கு பிள்ளைக்கு போனால் மரியாதை கொடுப்பாங்களா, எது ஆர்டர் பண்ணாலும் லேட்டாக வரும், அதெல்லாம் மனசுல ஓடுமா இல்லையா? அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஃபோனை போட்டிருக்காங்க. ஃபோனை போட்டால் சுனாமின்னு ஒருத்தர் வந்திருக்கார், சுனாமி மாதிரியே வந்திருக்காருன்னு வைக்கல அவர். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அஜய்ன்னு சொல்லிட்டு அஜய் வாண்டையார்னு போட்டிருக்காங்க, அவரும் வந்திருக்காப்புலன்னு வைக்கல. இவங்கெல்லாம் வந்து ஒரு கேங்கா வந்து எவன்டா என் ஃப்ரெண்டு மேல கையை வச்சதுன்னு சொல்லி அவர் அடிக்காம பார அடிச்சுன்னு ஒருத்தி விட்டாங்க போல. கோபத்துல இது அது ஒரு இதுல போறது தானே, அதனால அது அடிச்சுன்னு ஒருக்கிட்டாங்க. பார் மேனேஜர் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கும் போல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். அவர் போயிட்டு ஃபைட்டா பண்ண முடியும், அவர் கம்ப்ளைண்ட் தான் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இது நடந்தது மே 22. அது எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு இந்த இவர் பிரசாத்து, அதுக்கப்புறம் இந்த சுனாமி, அப்புறம் இந்த ராஜா, தனசேகர், இவ எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கும் போதுதான் தெரிஞ்சு எந்த தைரியத்துலலாம் நீங்க இந்த அளவுக்கு இருக்கீங்கன்னா, ஆல்ரெடி இவங்கெல்லாம் இந்த வாண்டட் லிஸ்ட்ல வந்திருக்கவங்க தானே, எல்லார் மேலையும் கேஸ் இருந்திருக்கு அந்த பிரசாத் மேல தவிர. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஒளிஞ்சிருந்த ஒவ்வொருத்தரும் வெளில வந்திருக்காங்க. சார் இவங்களை விட்டுறாதீங்க சார், இது சாதாரண கேஸ்ல இந்த சதுரங்க வேட்டையில காந்தி பாபு மேல கம்ப்ளைண்ட் வரும்ல, அந்த மாதிரி மல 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 மலன்னு வந்து விழுந்திருக்கு. என்கிட்ட காசை வாங்கிட்டாங்க, என்கிட்ட காசை வாங்கிட்டாங்க, கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பூரா அவங்க காசு அடிச்சு வச்சிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி பிரசாத் மேலையும், இவர் இந்த அஜய் இருக்காப்புல, அஜய் மேல அதெல்லாம் ரொம்ப பயங்கரம். 2.25 கோடி ரூபாய்க்கு வந்து ஹைதராபாத்ல இருந்து ஒருத்தர் ஆட்டையை போட்டிருக்காப்புலையா, அந்த கேஸ் வேற வந்து நிக்குது. சரி இத்தோடு தான் முடிஞ்சுன்னு பார்த்தா இந்த சப்போர்ட்டுக்கு அவங்களுக்காக வந்தவங்க இருக்காங்க இல்ல, இந்த இது பாதுகாப்பு படை வந்துச்சுல்ல ஒண்ணு, அந்த பாதுகாப்பு படையும் ஒரு வேலையை பார்த்துருக்கு. அதுதான் இருக்கிறதுலே ஹைலைட். இவங்களோட மொத்த ஜாப் என்னன்னா, இந்த தெற்குல இருக்கிறாங்க இல்ல அவங்க, இந்த பெரிய பெரிய இந்த பணக்காரங்க, தொழிலதிபர்கள், அவங்க கிட்ட எல்லாம் மிரட்டி காசு வாங்குறது. மிரட்டி காசு வாங்குறதுனா நீங்க ரொம்ப சாதாரணமா இந்த உள்ள போய் உட்காந்து அண்ணே ஒரு 1 லட்ச ரூபா கொடுண்ணே, இப்ப நிறைய செலவு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் வாங்குறது இல்லை. ஒவ்வொருத்தனையும் பொறி வச்சு பிடிக்கிறது. இந்த சிங்கம் படத்துல பிரகாஷ்ராஜ் டெக்னாலஜிக்கலா வந்து த்ரெட்டு பண்ணுவாப்புல இல்ல, அந்த மாதிரி. இதுக்கு சாதாரணமா இவங்க வந்து இதுல கிடையாது, எதை சொல்ல, ஒரு கேங்ஸ்டரா மட்டுமே போறது கிடையாது. உள்ளுக்குள்ள சில அதிகாரிகளோட உதவியோட, ஆட்சியிலையும் இல்லை அதிகாரத்திலையும் இல்லை, இல்லாதப்பயே இவங்க எவ்வளவு வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க. இல்லை அது சொல்றேன், ஒவ்வொன்றா சொல்றேன். அது இவர் எம்பி, மதுரை எம்பி இருக்காரு இல்லையா வெங்கடேச, அவரோட இதுக்கு பாதுகாப்புக்காக இருக்க அந்த ஆயுதப்படை வீரர் ஒருத்தர், அவர் தான் இவங்களோட மெயின் லிங்கா. என்ன பண்ணுவாங்களா, இந்த தொழிலதிபர்லாம் எங்கெங்கே எந்தெந்த லொக்கேஷன்ல இருக்கிறாங்க, அந்த செல்போன் லொக்கேஷன் இருக்குல்ல சார், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக போயிட்டு நீங்கள் அந்த செல்போன் இதெல்லாம் ட்ரேஸ் பண்ணிட முடியாது. அதுக்குன்னு பர்மிஷன் வாங்கணும். அந்த பர்மிஷன் வாங்குறதுக்கே ஒரு லெவலுக்கு மேலே இருக்கணும். ஆனால் இவங்க லோக்கல்ல இருக்க அந்த இன்ஃப்ளூயன்ஸ், அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இருக்கிற எல்லா தொழிலதிபரையும் கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு தூக்கியிருக்காங்க. கரெக்டாக சார், பெரிய பெரிய ஆளுகளே பணம் வச்சு நல்லா தெரிஞ்சுக்க, யாரோ ஒருத்தர் ரோட்டில் போறவன் வாரவன் இல்லை, சொசைட்டியில் மதிக்கக்கூடிய இடங்கள்ல இருக்க ஆளுகளை இவங்க எல்லா இடத்துலையும் ஆளை பார்க் பண்ணி தூக்கியிருக்காங்க சார். தூக்கி மிரட்டி அந்த டவர் லொக்கேஷனை வாங்கியிருக்காங்க. டவர் லொக்கேஷனை வாங்கி ஆளை போய் மிரட்டி எவ்வளவு காசு வேணுமோ எல்லாம் இது வரைக்கும் பயங்கரமாக மொத்த கும்பலுக்கும் இதான் வேலை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஹெட்டா இருந்தது ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த அந்த ஐடி விங்கோட துணை செயலாளர். அவரை விட இன்னும் ஒரு ஆள் சம்பந்தமே இல்லாம, இது நடக்கிறது சென்னையில மதுரையில், ஆனா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவருக்கும் இதுக்கும் வந்து மணிதுரன்னு பேர், அவர் பேர், அவருக்கும் இதுக்கும் வந்து லிங்க் இருக்கு. இவங்க எல்லாருமே ஒண்ணு கூடித்தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க சார். 9 to 5 professional ஜாபாவே பண்ணியிருக்காங்க சார். இப்ப ஒவ்வொன்றா வெளியில இப்ப போலீஸ் கூப்பிட்டு வச்சு விசாரிக்க அந்த ஆயுதப்படை வீரரை கைது பண்ணி கொண்டாந்து வச்சு விசாரிச்சிருக்காங்க. இத்தனைக்கு இது எல்லாமே ஐயாவோட ஆசீர்வாதத்தோடு நடக்குது. தெரியாம தான் அதை இவன் நல்லவன் நம்பி ஐயா வந்து, நான் ஐயாவை தப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா பர்சனலா ஒவ்வொருத்தனும் எப்படி அவனை கூடவே எந்நேரமும் வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இல்லை அவனை பார்க்கறதுக்கு இன்னொரு ஆள் போட முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவர் நல்லவர், நல்ல நமக்காக வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு வேலை பார்க்குறாப்புல, நம்ம அதை நம்மளோட பேரை ஏத்துறாப்புலன்னு சொல்லி அவரும் வந்து நிறைய தட்டி கொடுத்துருக்காப்புல. ஐயாவுக்காக ஐயா வந்து அவருக்கு நிறைய செஞ்சிருப்பாரும் போல. இப்போ அவரை வந்து அந்த பதவியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் விடுபட்டாச்சு. நாங்க எடுத்துட்டோம், எங்களுக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை சார். உறுப்பினர் நல்லா தெரிஞ்சவங்க உறுப்பினர். இப்ப இந்த சார் யாரு, இந்த இவன் ஞானசேகரனுக்கு ஏன் திமுக இவ்வளவு தூரம் இது பண்ணுது? அவன் உறுப்பினரே கிடையாது முதல்ல, அது நல்லா தெரிஞ்சுங்க சொல்ற, அவன் உறுப்பினரே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த சார் யாருன்ற வார்த்தை, அந்த அண்ணாமலை அண்ணன் கூட டவர் லொக்கேஷன்லாம் நாங்கள் வந்து பார்க்குறீங்க பாருங்க, உண்மையிலே ஆஃப் ஆயிரு. இதுக்கு முன்னாடி அவங்க ஒத்துக்கல அந்த செல்போன்ல ஆஃப்ன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக ஆமாம் செல்போன் வந்து ஃப்ளைட் மோடில் தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் இங்கிட்ட அங்கிட்டெல்லாம் பேசிக்க பேசுனதை வச்சு பேசுனதுக்கு சார் அவன் யார் கூட பேசியிருப்பான், என்ன பேசியிருப்பான், என்ன ரெக்கார்டு ஒரு அளவும் கிடையாது. ஆனால் தொலை தொடர்பு துறை உங்ககிட்ட தானே இருக்கு. ஒருவேளை அப்படி ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தா அதை வச்சு அசால்ட்டு 5 நிமிஷத்துல முடிச்சிட முடியாது. இந்த கேஸை ஏன் பண்ண மாட்டேன்றாங்க? ஏன்னா உண்மையிலேயே அங்கே ஒன்றும் கிடையாது. அவன் அவனோட அந்த இதை வந்து பண்றதுக்காக நிறைய அந்த இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கான், எச்ச வேலை நிறைய பார்த்துருக்கான், அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா அந்த எச்ச வேலை பார்த்ததுக்கு இல்லாத ஒரு ஆளை இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க நினைச்சா அதை நிரூபிக்கலாம். இந்த வேலையெல்லாம் இவங்களும் பார்த்துருக்காங்க இப்ப. ஆனா அதுவாது பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு லாஜிக் இருக்குது. அதாவது திமுக அனுதாபி, ஆளுங்கட்சி, அந்த ஒரு தைரியத்துல அவன் பண்ணிட்டான். நீங்க இது எவ்வளவு நாளா இருக்குன்னு தெரியலையே. இவங்க பெரிய பெரிய ஆளுகளே இப்படி பிளான் பண்ணி தூக்கியிருக்காங்கன்னா பிடிச்ச என்ன உள்ள நோண்ட நோண்டு தான் வரும். இன்னும் வேற ஏதாச்சும் உள்ளுக்குள்ள இருக்கா, லேடிஸ் மேட்ரு எதுவும் இருக்கா, இது எல்லாம் இப்ப பிடிச்சி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேசாம பாருக்கு போனோமா, குடிச்சோமா, செட்டில் பண்ணோமா, ஸ்லீப்பிங் பண்ணோமா, அவனு இல்லாம ஏன் இந்த வேலை? இப்ப தூக்கிட்டார். தூக்குன உடனே இவங்க எல்லாம் வந்து அதிமுக எந்த தைரியத்துல இவங்க பண்ணாங்க அதை சொல்லுங்களேன் பாப்பா. எப்ப கேட்கிறோம் ஐயா எடப்பாடி யாரை கேட்கிறேன் நான், அதாவது நீங்க இருக்கிற தைரியத்துல தானே அதிமுகன்னு ஒரு கட்சி நம்மளை காப்பாத்துன்ற. இதுக்கு முன்னாடி அண்ணா நகர்ல ஒரு புள்ள, ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தை, 12-13 வயசு குழந்தை, அந்த குழந்தைய மிரட்டினது அவனும் இதே மாதிரி ஐயாவோட கட்சியை சேர்ந்தவன் தான். இதே மாதிரி ஐயாவோட அங்க இருக்கிற அதிகாரிகளும் அதுதான். இப்ப என்ன சொல்ல போறிய? அதிமுகவும் காவல்துறையும் திமுகவுக்கு பயந்து இப்படி பண்ணிருச்சுன்ற போறிய சொன்னாலும் சொல்லுவாங்க சார் இதெல்லாம் நடக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, எவனோ ஒருத்தன் பண்ற வேலைக்கு நான் எதுக்கும் ஐயா எடப்பாடியார குறை சொல்லலை. தப்புன்றது அவன் அவன் தனி மனுஷன் முடிவு பண்றது, பண்ணணுமா வேண்டாமா. அவன் பண்றதுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமா ஒரு ஆள் மேல சுமத்தக்கூடாது, அது யாரா இருந்தாலும் சரி. ஆனா ஆக்ஷனை எடுக்காம அதை தெரிஞ்சு கண்டுக்காம இருக்கிறாங்க பத்தியெல்லாம், அவங்க தான் இருக்கிறதுலே 1ஆம் நம்பர் களவாணி பயலு நிஜமா. அந்த மாதிரி யாருமே இப்ப ஐயாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதாவது வெளியில தெரிஞ்சிருச்சுன்ட்டு ஐயாவுக்கு தெரிஞ்சிருச்சா என்னன்றது தெரியல. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கமுக்கமா பண்ணலாம் முடியாது சார், கஷ்டம்.
ஆனா பரவாயில்ல, வெளியில தெரிஞ்சதுக்கு அப்புறம்னாலும் என் கட்சிக்காரர் குற்றவாளி கிடையாது, அவர் ஒரு நிரபராதி, அவர் மேல அபாண்டமா பழி சுமத்துறாங்க, இது எதிர்க்க அது ஆளுங்கட்சியின் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லாம ஒத்துக்கிட்டாரு. அது வரைக்கும் சந்தோஷம். எல்லாரும் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அப்படி அவங்க தனித்தனியா பண்றதுக்கு ஒரு இது வந்து உண்மையில யாராலையும் பொறுப்பு, ஒரு சமூகத்தை பொறுப்பு சொல்ல முடியாது சார், கஷ்டம் அது. ஒட்டு மொத்தமா ஒன்னாலதான் எல்லாம் ஆச்சு. ஆனா அவனை காப்பாற்ற நினைக்கிறாங்க பத்தியில, அதுக்கப்புறம் உண்மையில அதுதான் இருக்கிறதுலே பெரிய தப்பு. அந்த தப்பை இது வரைக்கும் யாரும் பண்ணல, ஐயாவும் பண்ணல. என்ன சொல்ல வர்றதுன்னா, ஐயா முதல்ல அவங்களுக்கு கீழே இருக்க ஆளுகளை ஓரளவுக்கு கொஞ்சம் வாஷ் பண்ணுங்க. ஆனா பண்ணுங்கடா, தெரியாம பண்ணுங்கடா, ஆடாதீங்கடா, அடக்கி வாசிங்கடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த அரசியலெல்லாம் கொஞ்சம் கற்றுக் கொடுத்துட்டேன்னு வைங்கள, இந்த மாதிரி சில பல சில்மிஷங்கள்ல சிக்காம இருக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கு. அதுக்கப்புறம் வெளியில வந்து இப்ப கேட்பாங்க, மறுபடியும் அங்கிட்டு கேட்பாங்க, இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி உள்ளுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் இதை விட மோசமா என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க, வெளியில வரல, அவ்வளவுதான். வந்துச்சுன்னா அன்னைக்கு அவங்களோட லட்சணம் என்னன்றது தெரியும். நன்றி.